பாலியல் புகாரில் சிக்கியுள்ள முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் சூரஜ் ரேவண்ணாவிற்கு எட்டு நாட்கள் போலீஸ் காவல் விதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதிராஜா, வணக்கம். இந்த விவகாரத்தின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் குடும்பத்தைச் சேர்ந்த மூத்த மகனான ரேவண்ணா குடும்பத்தில் அனைவர் மீதும் தற்போது பாலியல் புகார், அதே போல ஆள் கடத்தல் புகார் என்பது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஆபாச வீடியோ விவகாரம், பாலியல் தொந்தரவு, ஆள் கடத்தல் உள்ளிட்ட விவகாரத்தில் ரேவண்ணா கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். பிரஜ்வல் ரேவண்ணாவை பொறுத்தமட்டில் தற்போது வரை அவர் சிறையில் இருக்கிறார். இந்த நிலையில் தான் அவரது சகோதரரான சூரஜ் ரேவண்ணா மீது கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இருந்தது. இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்கத்திற்கு மாறாக ஓரின சேர்க்கை பாலியல் குற்றச்சாட்டாக சேத்தன் என்பவரால் அளிக்கப்பட்ட அவர் நேரடியாக கர்நாடக டிஜிபிக்கு அந்த புகார் கடிதத்தை அளித்திருந்தார். ஏனென்றால் ஹாசன் மாவட்டம் என்பது அவர்களின் கோட்டை, அதாவது ரேவண்ணாவின் கோட்டையாக பார்க்கப்படுகிறது. அங்கு புகார் அளித்தால் தனக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம் என்று கருதி அவர் நேரடியாக கர்நாடக டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த கடிதத்தின் அடிப்படையில் ஒலே நரசிபுரா ஊரக காவல் நிலையத்தில் நேற்றைய தினம் அந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டு சூரஜ் ரேவண்ணா கைது செய்யப்பட்டிருந்தார். நேற்று மாலையே அவர் மேஜிஸ்ட்ரேட் வீட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டிருந்தார். இந்த நிலையில இந்த வழக்கை வந்து சிஐடி விசாரிக்கணும் அப்படின்னு கர்நாடக அரசு முடிவெடுத்தது. ஏனென்றால் அவர் சட்ட மேலவை உறுப்பினராக இருக்கும் காரணத்தால் இந்த வழக்கு தெளிவுபட மிக டிரான்ஸ்பரண்டாக விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் இந்த வழக்கு சிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிஐடி இந்த வழக்கை விசாரிக்க ஏதுவாக தங்கள் வசம் சூரஜ் ரேவண்ணாவை ஒப்படைக்க வேண்டும் என்று இன்று மக்கள் பிரதிநிதித்துவ நீதிமன்றத்தை நாடினார்கள். அங்கு எட்டு நாட்கள் போலீஸ் காவல் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து சூரஜ் ரேவண்ணா தற்போது பரப்பனகரா சிறையிலிருந்து மீண்டும் சிஐடி விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டு இந்த சம்பவம் குற்ற சம்பவம் நடந்ததாக கூறப்படும் அந்த இடத்திற்கு அழைத்து சென்று பல்வேறு ஆதாரங்களை திரட்ட சிஐடி போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாரதிராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.